அப்படி நானே நன்னா நானே தானே நானே நன்னா நானே தானே நன்னா நானே தானே நானே நன்னா நானே.
சின்ன மணி ராஜி பூசே நின்னு நீ மணி
சின்னேரு சாமி சின்ன ராரம் போட்டாமான சின்னேரு பூசண சத்துக்கிறாரம்.
இலாக்கா
சீனி போயே சீனக்கா பிச்சு போயே
அலமானு இனி போய பாவாக்கா இச்சி போய
ஏ பாலமான சீனி போயே பாவக்கா பிச்சு போயே
பொன்னமான இனி போய கொண்டாக்கா இச்சி போய.
சிரி போயே பிச்சு போயே.
நானா.
என்ன நாய்க்கிற போற வர்ற நாய்க்கிற போற கொட்டாயே விட்டுறீங்களே
யார் தம்பி சொல்ற?
ட்ரெயின் ஓடுதா?
பெரிய இம்சை புழுலா போச்சு, இம்சையா போயிருச்சு.
நிமிஷே அப்படி சொல்லுங்க நாய்க்கிற.
போய்
பொம்முக்குமார் சேர்ந்த பாசத்துறை அன்பை என்று மறவாது பாசத்துக்குரிய குப்புசாமி அண்ணன் பந்தல் கான்ட்ராக்டர் அவர்கள் வெறுங்கமடி பப்புனாக நடிக்கும் பழனிமுத்து மாவர்களுக்கு 10 ரூபாய் 20 ரூபாய் அமலை பகிர்ந்துள்ளார்.
அன்பளிப்பு கொடுத்த அன்புள்ள அண்ணா அவர்களுக்கு எனது நாடகம் சார்பாக எனது சார்பாக நன்றி கலந்த வணக்கம். ராஜா எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா?
போய் நாங்க எங்க நெல்ல இருக்கிறது, நாங்க போற போற தயவு செய்து சொல்லாதீங்க.
ஐயா
போற எல்லாம் உரம் போரி ஒண்ணுமே நடவே முடியல, ஒண்ணு விழுகல.
ஒண்ணு விழுங்கல. சரி சரி, இன்னும் மறுகோடைக்கு அழைச்சிக்கிறது.
அது அடுத்த மாதிரிக்கு அடிச்சுக்கலாம்.
அம்புமுக்க பெரியவர்களே, பெரும் மதிப்புக்குரிய தாய்மார்களோ, அக்காமார்களோ, தங்கச்சிமார்களோ, சித்தம்மார்களோ, பெரியம்மார்களோ அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்ன? ஆமா, முருங்கைக்கீரையை கொண்டாந்து கொடுங்க, அவர் பாட்டில் வணக்குவாரு.
தம்பி, உங்க ஒப்பன் பேர் என்ன?
எங்க அப்பன் பேரு நீங்க சொன்னா உங்களுக்கு புரியாது.
எனக்கு தெரியும், மறந்துட்டு தம்பி.
மாமண்டி.
மாவட்டி மாதிரி ஐயா கொப்ப நல்லவரு.
ஆமாங்க,
நீ என்ன இங்க அடுக்கு
எங்க அப்பனும் நல்லவரு, நானும் ஏதோ எங்க ஊருக்கு நல்லவனா தான் இருக்கிறேன்.
மாட்டாவரம் பண்ண மாவட்டி தான்.
இல்ல இல்ல இல்ல, ராஜ நடிகர் அரிச்சந்திரா போடுவார் இல்ல, பாதிரவில அரிச்சந்திரா போடு ராஜ நடிகர் மாமண்டி.
ஓ, அவர் பையனா? அவர் பேர் வாங்கிட்டு நீ ஏப்பா எடுத்து எடுக்கு முடுக்கு முழுலா பேசிக்கிட்டு இருக்கிற?
அவர் மகனுக்கு அப்படிதான் இருப்பேன்.
கன்றாது பிடிச்ச நல்ல பையனை பார்க்குற நாய்க்கிறெல்லாம் எடுக்கு முடுக்க பேசக்கூடாது.
சரி சரிங்க நாய்க்கிறேன், சரிங்க நாய்க்கிறேன்.
அதெல்லாம் நல்ல மனுஷன். இது கீழே போயிருச்சுன்னா ஓஹோ தென்னு போட்டா கன்றாது பிடிச்சா அப்படி அப்படின்னு சொல்லுவான்.
ஆமா, ஐயோ சே, ஆமா சரி.
இதுக்கு மேல வந்து வச்சுக்க, ஆனா வாரத்துக்கு உங்களுக்கு தர என்ன மோசம்.
கொடுத்துருவோம். ஆனா எடுக்கு முடுக்கு முழு பேசுறீங்க,
ஐயோ, அதுலதான் நாக்கிறேன், உங்க வாயில விழுகக்கூடாது.
புட்டு வைக்கிங்க.
ஐயோ, அது சாமி, அந்த அதுலதான் சாமி.
என்ன வணக்கம் வணக்கம் சொல்ற, வணக்கம் சொல்ற.
வணக்கம் நாக்கிறேன், வணக்கம் நாக்கிறேன், நாக்கிறேன் வணக்கம்.
உட்கார் உட்கார் தம்பி, டீ போய் ஒரு போண்டா
ஏன் நாக்கிறேன், எனக்கு ஒரு ஏகப்பட்ட சந்தேகம் நாக்கிறேன்.
தம்பி.
ஜெயினெல்லாம் போட்டிருக்கிறேன், கட்டிருக்கிறேன், என்னென்னமோ கட்டிருக்கிறேன். அது என்ன முன்னாடி புட்டு வீங்கி போச்சு.
இதா இது பண்ணகாத்துக்கு தீனி,
சமயத்துல என்ன நாக்கிறேன்
பண்ணகாத்துக்கு வப்பாட்டி.
பப்பாட்டினா தெரியாம நாக்கிறேன்.
போடுவேன்
கோரினா
தம்பி.
வாழார் மங்கள.
அப்பாட்டி கொண்டு போற ரெண்டு தீனிக்கு பண்ணகத்தி கொடுத்துரு தம்பி.
சரி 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 நாக்கிறேன்.
இப்போ உன் பையன் இருக்கிறியா?
ஆமா நாக்கிறேன்.
நீ சொந்த பையனை எப்படி கூப்பிடுவ?
சொந்த மைன தம்பி மைனே வா அப்படின்னு கூப்பிடு பாசத்தோட.
சொந்த பையனை அப்பாட்டி பையனை
ஆமா, பப்பாட்டி மைனா நான் பப்பாட்டி பிடிச்சது இல்லை நினைக்கிறேன்.
ஒண்ணு இல்ல
என்னவா சரி உங்களுக்காக பப்பாட்டி மைனே அவனையும் வாடா தம்பின்னு கூப்பிடுவேன்.
தம்பி. நாங்க அப்பாட்டி பையன் சொன்னா வேற பொண்ணு அவளுக்கு போயா, அவளுக்கு போயா அப்படின்னா அம்மா எங்க போச்சுன்னு கேக்குது.
அப்படி வாழ்வார் மங்கள மாதிரி. சரி
யாரும் உட்கார போய் சும்மா இருக்க மாட்டேங்கியா.
சரி சரி சரிங்க நினைக்கிறேன். நீங்க அடிக்கடி கோவப்படுவீங்க.
அப்புறம் அங்க வந்து சேச சொரிஞ்சிட்டு இருப்ப பையன், நான் பையன் கையில வச்சுக்கிட்டு பப்பாட்டி பையன்.
ஆமா, பப்பாட்டி மைன சொந்த மைனை விட்டுருவீங்க.
ஆமா, இன்னைக்கு பரிச்சைக்கு காசு வேணும், அம்மா வாங்கிட்டு போக சொல்லிச்சு அப்படின்னு அந்த பையன் மூணு மூணு பேசுவேன்.
ஐயோ, சரி.
எவ்வளவு காவலா, எவ்வளவுடா வேணும்பா?
அப்படியா? நான் கூட எவ்வளவு
100 ரூபா வாங்கிட்டு போற சொன்னா 150 ரூபா பப்பாட்டி பையனுக்கு.
பப்பாட்டி மையனுக்கு.
ஆமா, 150 ரூபா.
சரி, 150 ரூபா.
இந்த சொந்த பையன் வந்து கேட்டது வச்சுக்க, அவன் வந்து மூணு மூணு பேசிக்கிட்டு இப்படியே சரி சரி சொல்லுவேன்.
சரி, உனக்கு
ஏட்டா அப்படிம்பா.
என்னன்னு?
என்ன நான் கேட்டா அது போய் சும்மா இருக்குது இல்ல காசு அப்படிம்பா.
ஆமா,
மூஞ்சாச்சு ஒழுக்கா.
உனக்கு கோபம் சொல்லுன்னு வேற.
அப்புறம் அவங்களோட போய் தீசிக்க புட்டி புட்டி ஓமத்து
அடி நொறுக்கி எடுத்துரு.
ஆக தீசி விட்டு போயிடுவாங்க. ஆக போக வெத்தலை பாக்கு.
ஓ, வெத்தலை பாக்கு.
ஆமா தம்பி, இது மாதிரி உங்க ஆளுங்க 40 தமிழ் ஆளுங்க 40 பேர், எங்க ஆளுங்க ஒரு 40, இந்த 40 பேர் சேர்ந்துக்கிட்டு ஒரு லாரி எடுத்துக்கிட்டு வேட்டிக்கு போனோம்.
எங்க ஆளுங்க அப்படி சொல்லுங்க. சரி, வேட்டிக்கு ஆடங்கோப்ப.
வேட்டிக்கு போய் சரி அப்படின்ட்டு தம்பி தம்பி கொங்கு தம்பி கொங்கு பையங்களா, நீங்க இங்கிருந்து மேற்கா வாங்க, நாங்க கிழக்கா வர்றோம் அப்படின்னு.
சரி, ஆமா ஆமா, சரி.
நாங்க கிழக்கிருந்து மேற்கா வந்து மோசா முடுக்குன்னு முட்டிக்கிச்சியா, முடுக்குன்னு முட்டவ.
ஐயா ஐயா,
நாங்க என்ன பண்ணோம், அவங்க அந்த பையங்க கிழக்கா வரணும் விரட்டிக்கிட்டு தமிழ் பேசுறவங்க.
ஆமா, தமிழ்ல.
ஒரு பர்றா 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 பர்றான்னு சும்மா அப்பிட்டு வர்றான்.
நீங்க வடையில.
ஆமா, இங்க கிழக்காம இருந்து வரும், மேற்கு கிழக்கா வெட்டிட்டு வர்றான் பாரு.
ஆமா.
உங்களுக்கு விக்கு விக்குன்னு மேற்கு வரைக்கும் பாக்குறீங்க, பூரா படுத்துக்கிட்டாங்க.
யா
ஏன்டா தம்பி அப்படின்னு கேட்டேன். மோசம் முரட்டு மோசம் போயிடுச்சு, எங்களுக்கும் கிடைக்கல, நாய்க்கும் பிடிக்க முடியல, உங்களுக்கு விஷம் வந்துச்சா வளைச்சு போட வேண்டியது.
ஆமா ஆமா. சரி.
போய நாய்க்கு அப்படின்னு. ஏன்டா தம்பி அப்படின்னு. நீ தான் பர்றா பர்றா பர்றான்னு சொன்னா படுத்துக்கிட்டான்.
சரி.
போலீஸ் வருதா தெரியல, காரணம் வச்சு வந்துருச்சுன்னு சொல்லி அப்படி சொன்னாப்புல.
சரி.
சத்தாட்டு மோசம் ஓடி இந்த ஒண்ணு இருக்கிற மோசம் ஒரு 1000 10 300 மோசம் பிடிச்சிட்டு வந்தான். அண்ணா வணக்கம்டா.
சரி. ஆமா. ஆடு ஆடு நாய்க்கிற ஆடு ஆடு.
ஐயா ஐயோ ஐயோ,
இல்ல நீங்க ரெண்டு பேரும் கண்டுபிடிச்சீங்க.
நான் சந்திப்பா எங்களுக்கு
ஓ அப்படியா அப்படியா, சரி சரி. இன்னொரு நாய்க்கர் வேற வர்றாரு.
ஏ பாபா, ராஜன் முழுத்தார் பாபா.
கொப்ப ஆரம்பமே இப்படி இருக்குது.
பெட்டிகினி
அட குக்கலத்தை பெட்டிக்கினு குக்கமத்தை எட்டுக்கினு கோமில்ல வந்த போட்டேன் ஒரு ஆயிரம் குருமுத முத்தத்தை சொன்னேன்.
ஓ குக்கலத்தா எட்டிக்கினி குக்கமத்தா எக்கிகினி கோடியவல்லி மத்தாக்கு போட்டி ஒரு நாயிடா குமரமத்தா மூத்தத்தை சூட்டி.
ஆறு குக்கமத்தை எக்கிக்கினு.
கட்ட வாயிலே
ஒரு ஆவலத்தா பெட்டிக்கினு ஆபமத்தா எக்கிக்கினு ஐயாளூர் மத்தாக்கு போட்டி ஒரு நாயிடா ஆட்டமிட்டா மூத்தத்தை சூட்டி. ஆடு ஆவலத்தை பெட்டிக்கினு ஆபமத்தா எக்கிக்கினு மொட்டையமத்தி மந்தாக்க போட்டி ஆயிரம் குருமுத மூத்தத்தை சொன்னேன்.
நக்கலத்தா பெட்டிக்கினி நக்கமத்தா எக்கிகினி நாவலு வள்ளி மத்தாக்கு போட்டி ஒரு நாயிடா நாயிடமிட்டா மூத்தத்தை சூட்டி.
ஆடோ நக்கலத்தை பெட்டிக்கினு நாகு.
தம்பி
ஏப்பா
என் நாய்க்கிற எத்தனையோ சந்து இருக்கு, இந்த சந்து பெரிய சந்து நாய்க்கிற.
ஏய், என்ன எல்லாம் எரம மாடாட்டு இருக்கிறீங்க?
எருமை மாடு, எருமை மாடு
யாரு எருமை?
எரம மாடு,
எருமை மாடு
நல்லா பேசுனேன்.
எருமை மாடு ஒரு திருத்தவே முடியாது.
எரம. ஏண்டா என்ன நாய்க்கு நாங்கெல்லாம் ஆடல் பாடல் அப்படி குமிஞ்சு விலாசமா ஆடுறப்ப என்ன குமிஞ்சு ஆடுனா கொட்டை கொட்டையா குத்துற?
அவ்வளவு இடம் கிடக்குது, ஏக்கர் கணக்கா கிடக்குது.
இங்க வந்து இடிக்காட்டினா
எவ்வளவு இடம் இருந்தாலும் நாங்க ஒருத்தர் ஒருத்தர் தள்ளி நின்று அப்படி கையாடல ஆடினா தான் எங்களுக்கு கலகலன்னு இருக்கு. அப்புறம் கொஞ்சம் குமிஞ்சாடுறப்ப கொட்டை கொட்டையா குத்துற மந்திரி சுட்டா முட்டு வீங்கி போயிரு. அப்புறம் காலையில ஆள் ரவுண்ட வச்சுக்கிட்டு இப்படிதான் போகணும்.
நாய்க்கிறேன் நாய்க்கிறேன்.
போயா.
எது போயவா?
ஏன் நாய்க்கிறேன்?
ஓய்
எருமை புளிய மரம், புளிய மரம்.
யாரம்ம பொலைய மரம்
என்ன உனக்கு விழுங்குதா?
ஒண்ணு வழங்கல, போக சொல்லு.
சரி சரி விடு, விடு. நேர்பட்டது இருக்குது. சரி விழுங்கல.
விளங்காது உங்களுக்கு.
அங்க 4 மணி.
அது ஏன்னா நாங்க நாய்க்கிற ஆளுங்க தெலுங்கு தான் பேசுவோம், உங்களுக்கு வந்து தமிழ் தான் வரும்.
ஆமா ஆமா, விழுங்காது விழுங்காது.
உங்களுக்கு எங்களுக்கு விளங்காது. அதுல வர நான் அந்த புறத்துல எருது காலை சேர்த்திக்கிட்டு இருந்தேன்.
அப்படின்னா
அதேதான் அதேதான்.
ஆனா எருது காலை சேர்த்துறதுன்னு தெரியாது.
தெரியாது.
எருது காலை சேர்த்துறது அப்படின்னா எருது வந்து முதல்லயே உழவுல போனது, அதுக்கு துணையா ஒரு காளை மாடு ஒண்ணு வாங்கிட்டு வந்தேன்.
சரி.
எருதையும் காலையும் ரெண்டையும் போட்டு ஓட்டுறது.
ஆமா சரி,
என்னைக்குமே உழவு ஓட்டுனீங்கன்னா ஒரு புது மாட்டை பழக்கணும்னா ஏற்கனவே பலவன மாடு ஒண்ணு இருக்கணும்.
இருக்கணும் இருக்கணும்.
அப்பதான் உழவு உழவா இருக்கு, இல்லைன்னா பெரிய இளவா தான் கிடக்கு.
நேரா போவேன். ஐயோ, நான் ஒரு ஆடு வச்சிருக்கிறேன் நாக்கிறேன்.
நீ வேணா நாளைக்கு போய் ஆடு ரொம்ப கஷ்டப்படுமே,
அதுக்கு கிடா கிடைக்காம ஒரு வாரமா கஷ்டப்பட்டு.
உனக்கு கிடாய் தானே வேணும், கிடாய் வேணும் நான் சேர்த்து விடுறேன்.
சரி நாய்க்கிற அந்த நேரம் போகு
இல்ல எங்க ஊர்ல புடிச்சு விடுறதுக்கு வந்து 25 ரூபா, மிதிக்கு 500 ரூபா.
செம்பகோணத்துல. சரி நாய்க்கிறேன்.
அதனால அதுக்கு நீ கவலைப்படாத.
சரி.
இப்படி எருது காலங்கள் சேர்த்துக்கிட்டு இருக்கிறப்ப என்ன எழுவோ தெரியல, அது என்ன கிரகமோ தெரியல.
ஆமா. ஐயோ
இவங்க எனக்கு முன்னாடி வந்தவங்க ரெண்டு பேர்த்துக்கு என்ன அவகேடம். குடியார நாய்க்கிற வாடே வாப்பா வாப்பாடு ஒரே அக்க போற நமக்கு.
சரி நாய்க்கிறேன்.
எங்க ஆளுல பாவா
ஆடே
குளிருக்கு கலர் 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 ஓய் இந்த வீரெல்லாம் வச்சுக்காரு மொட்டத்தை மோகாட்டு பட்டிக்கினு கொம்பு குடிசாட்டு ஓ இது 70 அது பெட்டிக்காடெல்லாம் வச்சுக்காடு பிங்குது பேரகாயாட்ட பெட்டிக்கினு.
నువ్వే అలా ఉన్నాడు, அப்புறம் நான் தான் உனக்கு விடு.
என்னப்பா இவன் வேற மாதிரி பேசுங்க?
உங்களுக்கு புரியாது நினைக்கிறேன்.
ஓ இந்தியா,
அது உங்களுக்கு புரியாது.
ஓ சரி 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 சரி.
புத்தக புத்தக அப்படின்னு உனக்கு புரியும்.
எதுவுமே காண இதை சங்கிலி சப்பத்தை விட்டு
ஐயோ
ஏன் பாபா
இலையில பண்ற போத்தாரு
சங்கிலியெல்லாம் போட்டிருந்தாரு,
நாய்க்கு ரொம்ப சிரிக்கிறாரு.
அழுகிறா நீ அழுகார அளவுக்கு.
என்ன நிலைமைங்க?
அது ஏன் கேட்கிற?
ஏன் மச்சான்?
நான் அதை சொன்னேனே, எல்லாரும் பண்ணகத்தி வைக்கிறாங்கன்னு.
சொல்லு சொல்லு.
நானும் ஒரு பண்ணகத்தி வச்சேன்.
அத்தினியா?
400 வச்சேன். நான் மகளிர் மன்றம் வச்சு லோனா வாங்குறேன்.
இல்ல மச்சான்.
நான் ஒன்னே ஒண்ணு வச்சேன்.
சரி,
என் மேல பிரியம்னால பிரியம், அப்பேற்பட்ட பிரியம்.
ஏடாத பிள்ளைக்கு
கொல்ல பெரிய
கொல்ல அதேதான். பாவா பாவா నువ్వు செத்த நான் சாயெல்லாம்
அட
சொல்லு, தெலுங்கு தெரியாது.
அட அது போகல.
தெலுங்கு தெரியாம.
அட நீ செத்தா நான் சாகணும், நான் செத்தா நீ சாகணும்
அட அட
அந்த பிள்ளை சொல்லுது அப்படி.
அப்படின்னு சொல்லுது.
ஒற்றுமையா இருக்கிறீங்க.
அவ்வளவு ஒற்றுமையா இருக்கு, இவ்வளவு பாசமா இருக்கிறாள், இவ்வளவு கைய விடக்கூடாது,
கையவா?
காலை விடு.
அட நீ வேற கை விடக்கூடாதுன்னு சொல்லி நான் சொந்த பண்ணையத்துல இருந்த 40 செம்பிளி ஆடையும் வித்து போட்டு,
சரி
போச்சுரும்.
7 எரும மாட்டையும் வித்து போட்டு, 2 பசு மாட்டையும் வித்து போட்டு,
சரி.
ஏற்கனவே 32 லட்சம் ரூபாய்.
எல்லாம் வித்துட்டு ஒன்னே ஒண்ணு இருந்தது, சளையிறது மட்டும்தான்.
சரி.
அதையும் முடிச்சுக்கிட்டு நேரா அப்படி வீட்டுக்கே போயிட்டேன்.
கிழக்க போயிட்டு கிழக்க.
எங்க தொப்பம்பட்டி?
உனக்கு மரியாதை இல்லா?
நான் என் வாய் வேற சும்மா இருக்காத. நான் இங்க
சரின்னு சொல்லி அங்க போய் பண்ணை மடிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
சரி சரி மச்சான்.
இதுதான் நமக்கு சொந்த பந்தம்னு சொல்லி பண்ணை மடிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஆமா, அதான் அங்க
என்ன ஊரு?
பூரா கரும்பு காடு விவசாயம் இல்லை.
என்ன ஊரு?
இதே பொழிஞ்சு விட்டியா?
எது
இல்ல பண்ணையம் பாக்குற ஊரு.
இல்ல பொழிஞ்சு விட்டியா?
அதான்
அட தொப்பம்பட்டியில பூரா கரும்பு காடு விவசாயம் இல்லை, வேற விவசாயம் கிடையாது.
சொல்லிட்டான் பாரு, அவன் வாயில கொடுக்க அவன் சொல்லிட்டான் பாரு. இங்க போய் அடிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப இந்த பாலா போன அப்படியே சொன்னேன், மாடு உழவுல போக மாட்டேன்,
சரி மச்சான். ஆமா.
போகாது.
சரி போகல அப்படின்னு சொல்லி வாழை பிடிச்சி நல்லா முறுக்கி நறுக்குன்னு கடிச்சு.
அந்த மாடு எங்க வாங்குன?
அது மணப்பாறையில
எப்ப குப்படமங்கலம் தான் பேர் போடுறது. அங்க வாங்க.
வர வர உப்படமாங்கலம் பிடிக்க மாட்டேங்குது, கிழக்கையே தான் பிடிக்கும்.
கிழக்கதான்.
கிழக்கு தொப்பம்பட்டி மணப்பாறை ஏரியால பிடிக்க.
சத்தியம் ஏரியா
சரி மச்சான்.
சரின்னு சொல்லி உழவு ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
சரி மச்சான்.
இந்த மாடு உழவுல போக மாட்டேங்குது. சரி வாழை பிடிச்சி இறுக்கி நறுக்குன்னு கடிக்க எட்டி கொட்டையிலேயே மிதிச்சிருச்சு.
எந்த கொட்டை மச்சான்?
வெதர் கொட்டதை
சரி
நான்
அதை மட்டும் விளக்கமா கேளு.
சரி மச்சான்.
மிதிச்சோடனே கிருகிருன்னு வந்து சாலுக்குழியிலேயே படுத்துக்கிட்டு.
சரி.
அப்பதான் இந்த கூடவே சொன்னார் சாகரன்னு சொன்னாவாரு பப்புளு.
வப்பாட்டி. ஆமா.
அவ வந்து எனக்கு கஞ்சி கொண்டுகிட்டு வர்றான்.
அங்க எழுத்த வந்துட்டு இருக்கிறா.
எதுக்கு வர்றான்? எனக்கு ஓசனை. இந்த செம்பிளியாடு எருமை இதெல்லாம் வித்துட்டு இவளே தஞ்சம் இருக்கிறமே, இவன் சாகுவாளா சாவ மாட்டாளா, இவளை சோதிக்கணும்னு சொல்லி நான் செத்தவ மாதிரி சாலுக்குழியில மல்லாக படுத்திருக்கிறேன்.
ஆமா. கடைசி வரைக்கும் காப்பாத்த மாட்டாளா? சரி. மட்டம் மல்லாக்கல.
ஆமா ஆமா.
சரி.
அவ வந்து கஞ்சியை கீழே இறக்கி வச்சோன்ன நாடியை புடிச்சு பாக்குறான்.
எந்த நாடி மச்சான்?
மேனாடிதான் கை நாடியை புடிச்சு பாவா பாவாங்கிற.
சரி மச்சான்.
எங்க போய் பாவா பேசுறது, நான் தான் கிருகிருத்து போய் கிடக்கிறேன்னு.
தம் கட்டி இருக்கிற நீ.
அவ வாரு நாடியை புடிச்சு பார்த்தோன்னா உசுரில் நினைச்சுக்கிட்டு தெலுங்குல திட்டுறான்.
எப்படி மச்சான்?
சச்சு போய் ஓ கட்ட தின்னாடுங்க,
அப்படின்னா மச்சான்
செத்து போயிட்டான் கட்டி தின்னிங்கிறான்.
சரி.
சரி சொன்னாலும் சொல்லிட்டு போறான்னு சொல்லி கம்முன்னு படுத்திருக்கிறேன்.
அவளா பிரியமா உள்ளவா அப்படி சொல்றான். சரி.
கையில 5 விரலுக்கு 5 மோதிரம் போட்டிருந்தா அதையும் உருவிக்கிட்டான்.
ஆமா மச்சான். ஆமா.
இடுப்புல வெள்ளி அருணா கயிறு போட்டிருந்தா அதுவும் போச்சு, அதுவும் போச்சு.
அதையும் காண.
பாரு தங்கத்திலேயே 14 பவுனுக்கு செயின் போட்டிருந்தா அதுவும் போச்சு. இப்ப கடைசியில உத்தராசம் மாலைதான்.
சரி.
இதெல்லாம் போனாலும் பரவாயில்ல, நாங்க நாய்க்குமாருக்கு டவுசரு போட மாட்டோம், அது அல்ல அவசரத்துக்கு ஆகாதுன்னு சொல்லி நாங்க கோமணம் தான் கட்டி இருப்போம்.
அப்புறம் கோபுரம் கட்டுவீங்க.
அது கேக்குற அல்லாது என்னன்னு கேக்குறாரு.
அல்ல அவசரம்னு ஒண்ணு கிடைக்கிறது, நீ நினைக்கிற மாதிரி கிடையாது.
சரி மச்சான்.
சரின்னு சொல்லி அது நான் கட்டின கோமணம் சாதாரண கோமணமா, நாமக்கல்ல நாச்சியார் கடையில 450 ரூபாய்க்கு வாங்கினேன்.
எங்க வாங்க மச்சான் அந்த கோவணம் மட்டும்?
கோபுரம்
கோவணமே 450 பாரு.
துணிக்கு பேரு அது பட்டு கோவணம்.
சரி,
சரி, இவனே செத்து போயிட்டானே, இவனுக்கு எதுக்கு கோமணம்னு சொல்லி 450 ரூபா கோமணம் இவனுக்கு தேவையான கோமணத்தை உருவ ஆரம்பிச்சான்.
450 ரூபா இருக்கு.
ஆஹா, நம்ம மானம் போயிருமுன்னு அரை கோமணத்தை கப்புன்னு கையில புடிச்சுக்கிட்டேன்.
ஏன் மச்சான்? ஆனா விடல, விட்டுருந்த.
விடலையா? விட்டுருந்தா எனக்கு கோமணமும் மிஞ்சாத அம்மனத்தோட தான் போய் சேரணும். அடி சண்டாள பாவி, சாகர சாகரன்னு சொன்னவள், எனக்கு கொண்டு வந்த சாம சோத்தையும் தின்னவள், கூடவே சாகரன்னு சொன்னவள், சாமி சாமி என் கோமணத்தையாவது உருவி இனிமே கிழக்க நான் தலையே வைக்க மாட்டேன்னு சொல்லி அன்னைக்கு போனவன் தான்.
சரி சரி சரி.
அப்ப கொப்பனுக்கு போறது இல்லப்பா.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் மறுபடியும் இன்னைக்குதான் இங்க வந்திருக்கிறேன்.
ஏன் மச்சான் அப்ப எங்க சாப்பாடு எங்க?
இப்ப காந்தி நகர்ல சாப்பிட்டு இருக்காரு.
எங்க காந்தி நகர்லையா?
காந்தி நகர்ல சாப்பிட்டு இருக்காரு.
சரி,
வீட்டுல அளவெடுக்க சாப்பாடெல்லாம் அங்க இல்ல, ஏதோ கடை கண்ட பக்கம் 4 இட்லி தின்னுக்கிட்டு ஏதோ படுத்திருக்கிற,
பக்கத்துல கொண்டு வந்த. சரி மச்சான், அப்ப நான் செத்து போன தூக்கி தூக்குது.
ஏதோ ஒண்ணு ஏட்ட 4 பேரும் சேர்ந்து தூக்கி போட வேண்டியது. என்ன பண்றது?
இதுக்குதான் சொல்றது, பெரிய குடும்பத்துல பிறந்து
என்னது 40 செம்பிளியாட எருமாட்டியால வித்து போட்டோமே, அங்க போனா அவங்க கணக்கு கேட்பாங்க.
இதெல்லாம் விட்டுட்டு வந்துடாத மச்சான். இனிமேல் சொந்த வீட்டு வந்துடாத.
எங்க பெரிய கதை அது. ஏன் நேரத்துக்கு நோண்டல?
சரி மச்சான், அது என்ன செய்யறது? காணாம் காணாம் சொல்றது. சரி பரவாயில்ல, நம்ம அரண்மனைக்கு போவோம், நேரமாயி போச்சு.
அவங்களுக்கு என்னாச்சு?
அதான் ஓட போட்டுருக்காங்க.
சரி சரி,
அவங்களாம் ஒண்ணும் பரவாயில்ல.
ஓ ஓலை போட்டுருக்குறாங்க.
ஆமா, கட்டு ஊமுத்தர போகணும், அரண்மனைக்கு போயிடலாம்.
யாரு கட்டமும்? அப்ப அரண்மனைக்கு போயாகணும். ரொம்ப அது ராயா ராயா ராயா.
ராயா ராயா கிசுடாவா பொருந்தலூரியா?
ஓ யாயூர் நாயுடு அனுப்பா ஒரு திருவுரா.
அண்ணா நகர்
ஏன் புதுசா தெரியுதா?
சரி சரி, வாலியப்பட்டி வாழ்வார் மங்கலம்.
வாழ்வார் மகனா?
சரி பாத்துமா.
பொருந்தலூரப்பா.
காணோம்.
என்று சொல்லி வெகிலி கம்பாலா போகுதுமா.
வேயிரா அண்ணா வேயிரா தொம்மு வேயிரா வேயிரா என்று சொல்லி வெகிலி கம்போலம் போத்தமுரா, வெகிலி கம்போலம் போத்தமுரா.
என்று சொல்லி வெகிலி கப்பல் போகுதுமா.
வேயிர வேயிர என்று சொல்லி வெகிலி கம்பளம் போத்தமுரா.
ஓ,
ஓடி போயிருவாப்பா வெயில வேற. மச்சான் மச்சான் மச்சான், அரண்மனை வந்தாச்சு.
பாபா, அரண்மனைக்கு வந்துட்டுமா போ.
ஆமா மச்சான்,
அரண்மனைக்கு எஜமானம் கிடையாது. மகாராஜாவெல்லாம் வெள்ளை வட்டத்தை இடுப்புல கட்டி மரியாதையா கும்பிடுங்க, இல்லைன்னா போ.
நீ நினைக்கிற நீங்களுமா?
எல்லா யாரும் அரண்மனைக்கு போனே
அப்புறம் என்ன பண்றது? அட்வான்ஸ் வாங்கிட்டு யார் ஓட்டாலும் இந்த வேஷம் போட்டா கட்டிதான் ஆகணும்.
ஆண்டவரை துறை, ஆண்டவரை துறையில் அஞ்சாவாரே அடிபணிந்தோமே கமலங்கள் நாங்கள் அடிபணிந்தோமே.
கம்பளமே
நீங்கள் வந்தது சந்தோஷம் எந்தனுக்கு, வந்தது சந்தோஷம் எந்தனுக்கு.
பாஞ்சால குறிச்சிதான் கம்பளங்கள் இந்த பாஞ்சால குறிச்சிதான் கம்பளமே.
நமது பாஞ்சாலி கங்கம்மா கிருபையினால் கம்பளமே கம்பளமே. கம்பளத்தார்களே,
அரசே
நமது பாஞ்சாலி கங்கம்மா கிருபையினால் பாலாறு செல்வம்மா வாழ்ந்திருப்பீர், பாலாறு செல்வம்மா. கம்பளத்தார்களே,
மகாராஜா, எங்கெங்கே நாங்க பல்லாண்டு காலம் எங்க வாழ்றதுங்க?
பாஞ்சு என்ன பிரச்சனை?
குமிஞ்சு கும்பிட்டா எவனோ கொட்டை கொட்டையா குத்துறானுங்க.
அதான் நாங்க நியூஸா திடீர்னு திரும்பல.
பின்னாடி திரும்பி பார்த்தா ஆளை காணாமங்க. அங்க போனாலும் குத்தல், இங்க வந்தாலும் குத்தலுங்க.
அங்க எங்க போய் குத்தல?
எங்க போனாலும் ஒரே குத்தல் தாங்க.
கிழக்கே குத்தல, மேற்கே குத்தல.
அரசே, எங்களை அழைத்து விவரத்தை சொல்ல வேண்டும்.
கம்பளத்தார்களே, உங்களை எதற்காக அழைத்தேன் என்றால், நமது மதிப்பிற்குரிய மந்திரி மகன் சிவசுப்பிரமணிய காதுகுத்து திருமணத்தை திருச்செந்தூராலயத்தில் வைத்திருக்கின்றோம்.
சரிங்க. ஓஹோ,
அங்கு நீங்களும் நானும் அரண்மனை தங்கைமார்கள் அனைவரும் செல்ல வேண்டும்.
அடடே,
அங்கு செல்வதற்கு முன்பதாக நமது குல ஆசாரப்படி நமது அரண்மனை வாசலில் தேவராட்டங்கள், சேர்வையாட்டங்கள் அனைத்து ஆட்ட பாட்டங்களையும் ஆடிப்பாடி மகிழ்ந்து விட்டு பிறகு செல்லும் திருச்செந்தூர் ஆலயம்.
சரிங்க. அங்க ஒரு கூடு பப்பர் விட்டு கிடைக்குமா?
எல்லாம் உண்டு. திருமண காரியம் தானே.
இருக்கிறீங்க நீங்க.
அமருங்கள் ஆசனத்தில்.
ஓ இருக்காரியா?
அது விமரிசையாக நடத்துகிறோம்.
மச்சான் ரொம்ப பெருமாதம் பெருமாதம்
மாப்பிள்ள, மகாராஜா வந்து ஆடல் பாடல் நடத்த சொல்லியிருக்கிறார்.
மச்சான், ஏகப்பட்ட காசு வரும் மச்சான்.
ஐயோ, அது வேண்டாம். கம்பளத்தார்களுக்கு உறுதியான தேவராட்ட சேர்வை ஆட்டம் 32 ஆட்டம் இருக்கிறது.
எத்தனை மச்சான் முக்கியமானது?
முக்கியமான ரெண்டே ஆட்டம் தான், தேவராட்டம் தெங்கலாட்டம் தான்.
என்ன மச்சான்?
அதை செய்யி.
ஆனா ரெண்டு ஆட்டம். இப்ப தேவராட்டம் ஆண்டோம்னா தேவதந்திமி வேணும்.
ஆ மச்சான், என்ன செய்யறது?
அது இல்ல, நம்ம வாயில வச்சுக்க வேண்டியது வயிற்றுலதே மாற்றமே கிடையாது.
காலையில
இப்ப தேவதந்திமி முழங்கலாமா?
இரு பாப்போம். கிளவி பணமட்டில் ஒண்ணு கிடந்த மாதிரி இருக்கிறான்.
ஓல ஓல உண்டு நான் உடுத்து வச்சுக்கோட.
தேவராட்டில் ஆடுன்னு சொல்றாங்கல்ல.
ஏன் வந்து ஏங்க நம்ம
அல்ல, இந்த சொல்ற நேருக்கு மாச்சு இல்ல, அது ஏட போயிட போயிட
அடிச்சு விடு நீ பாட்டுல. யூடியூப் சேனல் ஐயோ அங்க அடிச்சிடாத. ஐயோ ஒழுகு போற தெரியும், ஒழுகு போற தெரியும்.
போயிட போயிட போயிட. கொல்லா வச்சு அடக்கி போட்டு நாட்டு விடுகிறான். ஏட்டா ரெட்டரையா வச்சினே,
உங்க அப்பா விட்டு விட்டு அடிக்கிறாரியா.
ஓய்
ஏட்டா ரெட்டரையா வச்சினே
வயசாகி போட்டு ரெட்ட நுட்டு வயசாகி போட்டு சொனிங்கிட்டு தான் போச்சு.
அல்ல எல்லாரும் காலானெல்லாம் போசிக்கின்ற நாத்தம் போயிட்டு
ஏன்
போராது.
இதுதான் நீ கோடா சண்டை கட்டினாடு பட்டு தோசை.
சரி, முதல்ல சாமி ஆட்டம்.
டட்டுகு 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 டட்டுகு.
நட்டுகு நட்டு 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 நட்டுகு நட்டு. ஏ
டட்டு போட்டு அவுடு போட்டு நஷானே இல்லை.
ஒண்ணு வேணும்.
இன்னும் ஒரே ஒரு ஆட்டம்.
இல்ல மச்சான், செருங்காட்டம்.
என்ன ஆட்டம்? செருங்காட்டம்னா எல்லாம் கண்டவங்கெல்லாம் சிரிப்பாங்களே.
மச்சான், வாய்ப்பு இல்ல.
தம்பி முருகேசு, உன் சங்கதி வந்துரு. இந்த சிறங்கு பிடிச்சவன் கண்ட பக்கமெல்லாம் சொறிவேன். ஆனா யாரும் சிரிக்க கூடாது.
ஆமா,
சிரிச்சுங்க நாதத்தை குறைச்சு போடுவேன். ஆமா,
நீங்க தான் கணக்கு பிள்ளை காலையில. ஆமா ஆமா
இந்நேரத்துக்கு சிறங்கு பிடிச்சவன் கண்ட பக்கமெல்லாம் சொறிவேன்.
ஆமா.
யாருமே யாராவது சிரிச்சிங்கன்னா மந்திரி சொல்லி பாரு.
ஏய், அது பெரிய ஆளு நம்மாளு.
யாரு? அதான் இதெல்லாம் பெரிய ஆளு. இல்லைன்னா அப்புறம் இத்தனை பேர்த்த சமாளிக்க முடியுமா?
ஆமா,
தம்பி மொட்டை மட்டியா, முக்கியமா நீ சிரிக்க கூடாது.
சத்தியமா.
அப்புறம் சிரிச்சு அப்புறம் கூட்டக்காரன் பட்டி வர்றப்ப இப்படியே தான் வரணும்.
ஐயோ சத்தியமா செம்ம கூட அங்கிட்டாலும் வரவே மாட்டான்.
இங்கெல்லாம் நீ வராத, ஓடு.
யூடியூப் ஓடுது.
ஆமா.
டகி டகி டட்டகி டகி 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 டட்டகி டகி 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 டகி.
டகே டகே டட்டை கேடுக்கு டகே டகே டட்டை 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 அடகே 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 டகே டட்டை. ஏ ஏ ஏ ஏ ஏ நாக்கு.
ஏன் முருகேசு அப்பா
அவர் நாய்க்கிற வாயில் வர.
கட்டிருந்தாரு. ஒரு நாள் கோபுரம்
யாரா சிரிச்சது?
மறந்துட்டு. பாவா, இது வந்து தேவராட்டம். இது அந்த சேரு வேட்டம் பண்ணணும்ல. ஏன் மச்சான்? ஓ, என்ன எழுப்பு வாங்குது?
இல்ல பின்ன எத்தனை பக்கம் சொரிஞ்சு அதே குறுக்காட்டு.
அவர் கரும்பு காடுக்கு தண்ணி பாய்ச்சி, மிளகா காடுக்கு தண்ணி பாய்ச்சி.
ஆடலு பாடலும் அத்தனையோ அன்பாக இருந்ததா சொல்லுவேன்.
உங்கள் தேவாரட்டங்களும் அத்தனையோ அன்பாக இருந்தது கம்பளமே, அன்பாக இருந்தது கம்பளமே. கம்பளத்தார்களே, உங்களுடைய தேவரட்டங்கள் மிகவும் நன்றாக இருந்தது.
எப்படிங்க?
சரி சரி சரி.
சரி.
நீங்களும் அரண்மனை தங்கைமார்களும் பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி ஆகிய மூன்று.
இந்த கவடியெல்லாம்
அப்பா, புஷ்ப காவடி, புஷ்பா இல்ல, ஆகிய மூன்று காவடிகளை எடுத்துக்கொண்டு முன்பதாக செல்லுங்கள் திருச்செந்தூர் ஆலயம். பிறகு என் சுழிப்பிறை மீது வந்து சேர்ந்து விடுகின்றேன்.
ஆகட்டும்.
சென்று வாருங்கள்.
கந்தனுக்கு.
கந்தனுக்கு.
அரோகரா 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 அரோகரா. சாமி சாமி போருங்க. அம்மா
இதோ கம்பளத்தார்கள் முன்பதாக சென்று விட்டார்கள். இப்போது சென்று வருகின்றன. இப்பொழுது நான் திருச்செந்தூராலயம் செல்வார் திருச்செந்தூராலயம் செல்வதற்கு தீரது தீரநாத் பயணமானே, நான் தான் தீராது தீரநாத் பயணமானே.
திருச்செந்தூராலயம் செல்வதற்கு தீரது தீரநான் பயணமானே நாம்.
முகப்பு மட்டும் அலங்கரித்து முத்து வர நாமும் சீனி வைத்து, நான் தான் முத்து வர நாமும் சீனி வைத்த
அந்த முத்து லட்சுமி இனி வைத்தேன் முகப்பு பட்டுமா அலங்கரித்தேன்.
ஆடாடி வயிறுமே தங்க நிறம், கண்கள் இரண்டுமே பகல நிறா, கண்கள் இரண்டுமே பகல நிறா.
கால்கள் இரண்டுமே தங்க நீரும், கால்கள் இரண்டுமே பவள நீரும், கால்கள் இரண்டுமே பவாள நீரும்.
இப்போ தங்க கடிவாளம் பூட்டியாத காசிக சவாரி செய்ய போற.
தங்க கடிகாலம் பூட்டியதா நானும் சாத்திக சம்பாதி நான் செய்ய போறேன்.
நானும் வெள்ளி கடிவாளம் பூட்டியதா வீரர் சவாரி செய்ய போற.
வெள்ளி கடுவாலம் பூட்டியதா நானும் இரவும் சம்பாதி நான் செய்ய போறேன்.
இப்போ கட்டி பிடித்த கடிவாளத்தை ஏறி உட்கார்ந்த
கட்டி பிடித்த கடுவாலத்தை நானும் ஏறி உட்கார்ந்த குதிரை மீது. போகுத போகுத என் குதிரை முன்னது வேகம் போகுதவார். போகுத போகுத என் குதிரை முன்னது வேகம் போகுதவார். எட்டி பொறுத்த கடுவாலத்தை ஏறி பிடித்த என் குதிரை மூணு நகண்ட முடிக்கும் முன்னே மூணு சவாரி சவாரியம்.
திருச்செந்தூராலயம் வந்து சென்றான் தீராது தீரா நான் ஊமைத்துரை.
வந்து சென்றேன் தீராதி தீரநான் ஊமைத்துரை.
நானும் குதிரையை விட்டுமே என் கொண்டு வந்து மகள் ஊமைத்துரை.
அந்த குதிரையை விட்டு மேலான் என் குறித்தேன் பொல்லாத சிங்கம் நான் ஊமைத்துரை.
இதோ திருச்செந்தூரம் வந்து சேர்ந்து விட்டு கம்பளத்தார்கள் இன்னும் வரவில்லை. அவர்கள் வரவை எதிர்பார்த்து சற்று அந்த ஆலயத்தில் அமர்கின்ற இப்பொழுது நான்.